அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Zasuma Tamil channel. Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் கொளுத்துற வெயிலுக்கு ஒரு குளு குளுன்னு Rose milk எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தியான recipe என்னை பொறுத்த அளவுக்கு. ஏன்னாக்கா நம்ம கடையில் காசு கொடுத்து essence வாங்கினோம்னா அதில் என்ன செய்கிறாங்க என்ன கலக்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது இல்லையா? நம்ம வீட்லேயே நம்ம எப்படி essence ப்ரிப்பேர் பண்ணி Rose milk செய்யலான்னு வாங்க இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு முதல்ல அடி கனமான பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒன்றரை கப் அளவு சுகர் சேர்த்துக்கிறேன். அதே அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன், ஒன்றரை கப் அளவு. நம்ம இந்த எசன்ஸை நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஒரு மாதம் இல்லை கெட்டு போகாது. நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். இப்போது சுகர் எல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இது ஒரு பக்கம் கொதிக்கட்டும். அதுக்கிடையில் ஒரு சின்ன துண்டு பீட்ரூட் எடுத்திருக்கேன். பாருங்கள், பீட்ரூட் நிறையா தேவையில்லை, இது ஒரு கலருக்காக தான். கலர் பவுடர் எதுவும் யூஸ் பண்ணாமல் நம்ம இந்த மாதிரி பீட்ரூட்டை வச்சு நேச்சுரலாக நம்ம Rose milk கலர் கொண்டு வரதுக்காக நான் சின்ன துண்டு பீட்ரூட் எடுத்து அதை நல்லா இதை நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம Rose மில்க்குக்கு ரொம்ப முக்கியமான பொருள் இந்த ரோஜா இதழ்கள் தான். இது பன்னீர் ரோஜான்னு சொல்லுவாங்க. இது பூக்கடையில் கிடைக்கும். இப்போ நல்ல சீசன் தான் இந்த பூவு. அதனால இந்த பூ நான் ஒரு இருபது ரூபாய்க்கு தான் வாங்கினேன். இதோட காம்புகளை நம்ம இப்போ இதை நீக்கிட்டு நம்ம இந்த இதழ்களை மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதனால இந்த மாதிரி எல்லா பூக்களையும் பூக்கள் தனியாக காம்பு தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது பூக்கள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரோஜா இதழ்கள் ரொம்ப உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. குடல் புண்ணு உள்ளவங்களும் இந்த ரோஜா இதழ்கள் சாப்பிட்டு வந்தால் அந்த குடல் புண்ணெல்லாம் காணாமல் போயிடும். இப்போது சர்க்கரை பாவு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அரை பிஞ்ச் அளவு சால்ட் சேர்த்துக்கிறேன். ரொம்ப சேர்க்க வேணாம், ஒரு அரை பிஞ்ச் போதும். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க ரோஜா இதழ்களை இதில் சேர்த்துக்கலாம். எப்போதுமே நம்ம ஒரு பொருளை வந்து கடையில் வாங்கி சாப்பிட்றதோட நம்ம வீட்லேயே செஞ்சு சாப்பிட்டோம்னா அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் நமக்கும். அது ரொம்ப டேஸ்ட்டாகவும் தெரியும் கடையில் வாங்கி சாப்பிட்றதோட. இப்போ பாருங்கள், நான் ரோஜா இதழ்களை வந்து நான் இதில் சேர்த்துட்டேன். இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம துருவி வச்சுருக்க பீட்ரூட்டையும் இதில் சேர்த்துக்கலாம். பீட்ரூட் நிறையா சேர்த்துறாதீங்க, அதோட பீட்ரூட்டோட ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். அதனால கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க கலருக்காக. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொதிக்க விடலாம். நான் இதில் வந்து எந்த ஒரு food கலரும் எந்த ஒரு essence அந்த மாதிரி எதுவுமே நான் சேர்க்க போகிறது கிடையாது.
இயற்கையான பொருட்களை வச்சு செய்கிறோம், அதனாலே இது ரொம்ப டேஸ்ட்டு, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். ஸ்டவ்வை மீடியமாக வைங்க. பாருங்கள், நான் அப்பப்போ காட்டின பாருங்கள் எப்படி ஸ்டேஜ் மாறி இருக்குன்ட்டு. ஃபஸ்ட்டு உள்ள ஸ்டேஜ்லேருந்து இப்போ செகண்ட் ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போ பாருங்கள், இது தேர்ட் ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு அஞ்சு சொட்டு லெமன் juice சேர்த்துக்கிறேன். ரொம்ப நிறைய சேர்த்துறாதீங்க, ஒரு அஞ்சு அஞ்சு சொட்டு லெமன் juice சேர்த்துருக்கேன். ஏன்னாக்கா இந்த நம்ம வடிகட்டி வைக்கிறதுனால சர்க்கரை வந்து அப்பப்போ அடியில் உறையும். இந்த மாதிரி லெமன் juice சேர்த்தோம்னா அது உறையாது. இது வந்து பன்னீர் ரோஸ் வாட்டர்னு சொல்லுவோம்ல, அது. இது சேர்க்க விருப்பம் இருந்தால் சேருங்க, இல்லைன்னா இது வந்து ஆப்ஷனல் தான், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு கொதி விட்டுக்கலாம். கொதி விட்டதுக்கு அப்புறமா நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுட்டு நான் இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா இந்த Rose milk வந்து நம்மளோட ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் நல்லா ஆற விட்டுடலாம். இப்போது இது ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கு அப்புறமா நம்ம இந்த மாதிரி வடித்தட்டு வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். இதை அப்படியே நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். ஏன்னாக்கா இதில் உள்ள பாகுலேருந்து அந்த ரோஜா இதழ்லேருந்து பாகு வந்து சீக்கிரமாக இறங்காது. அதனால இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அது நல்லா இறங்கிடும். இருந்தாலும் அதில் நிறையா பாகு, அதே மாதிரி அந்த ரோஸோடைய essence எல்லாமே அதில் இருக்கும். அதனால இதை அப்படியே தூக்கி போட்டுறாமல் இதை ஒரு பவுலில் வச்சு வச்சுக்கலாம். நம்ம இதை வச்சு நம்ம Rose milk எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். நம்ம எந்த ஜாமானுமே வீணாக்கக்கூடாது இல்லையா? அதனால பாருங்கள், இப்போ ரொம்ப சூப்பரான நமக்கு ஒரு Rose milk essence ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு நீங்கள் ஏர் கண்டெய்னர் பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜில் இது ஒரு மாதம் இல்லை கெட்டு போகாது. உங்களுக்கு தேவையானதப்போ யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க இப்போது Rose milk எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம வடிகட்டி வச்ச சக்கையான ரோஸை இதில் சேர்த்துக்கலாம். இதை நம்ம தூக்கி போடாமல் இதை யூஸ் பண்ணுறதுக்காக நான் முதல்ல இதில் செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ இந்த ரோஜா இதழ்களை வந்து நம்ம நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கப் அளவு பால் நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திருக்கேன். இந்த பாலை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஆல்ரெடி நம்ம எதுவுமே செய்ய வேணாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டாலே அந்த ரோஜா இதழ்களில் உள்ள essence எல்லாமே வந்துடும். பாருங்கள், ரோஜா இதழ்கள் தனியாகவும் அந்த essence நல்லா பாலில் மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். பால் தனியாக, ரோஜா இதழ்கள் தனியாக நல்லா வடிகட்டி எடுத்துட்டேன். இப்போ இந்த ரோஜா இதழ்களை தூக்கி போட்டுடலாம். வடிகட்டி வச்சுருக்க பாலை மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். இன்னொரு கப் பால் சேர்த்துக்கிறேன். இது வந்து நம்மளுடைய விருப்பம்தான். ஜஸ்ட்டு வந்து ஒரு ப்ரெஸ் கொடுத்து எடுத்தோம்னா நல்லாயிருக்கும் Rose milk பார்க்க. அதுக்காக இதில் நான் ஒரு ஸ்பூன் அளவு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ரோஸ் எசன்ஸையும் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போது மிக்சர் ஜாரை க்ளோஸ் பண்ணி நம்ம ஒரு ரெண்டு பல்ஸ் கொடுத்து எடுத்துக்கலாம்.
அதுக்கடுத்தது ஒரு பவுலில் ரெண்டு ஸ்பூன் அளவு பாதாம் பிசின் சேர்த்துருக்கேன். பாதாம் பிசின் உங்களுக்கு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நான் எப்போதுமே Rose milk செய்கிறப்போ பாதாம் பிசின் இல்லாமல் செய்ய மாட்டேன். அதனால நான் பாதாம் பிசின் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போது நம்ம மிக்சர் ஜாரில் வச்சுருந்த Rose மில்க்கை இதில் சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி ஒரு கப்பில் ஊற்றுனோம்னா ரொம்ப சூப்பரான ரொம்ப டேஸ்டான Rose milk ரெடி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.